அனைவருக்கும் வணக்கம். I think இதில் பாதி பேரை நான் பார்த்துருக்கேன். செலக்ட் ஆனதும் வந்து நான் உங்களோட பிளேஸில் வந்து நான் பார்த்தேன், தாரை பில்டிங் எல்லாம்னு நினைக்கிறேன். ஸோ அன்னைக்கு வந்து சக்ஸஸ் வருமா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அந்த அன்னைக்கு மீட் பண்ணீங்க எல்லாத்துக்கும் என்னை கொஞ்சம் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு வந்து வித் ஆர்டர் உங்களை மீட் பண்ணுறேன். ஸோ அதுக்கே ஒரு ப்ராசஸ் இருந்துச்சு இல்லைங்களா? ஒரு மாதத்துக்கு முன்னாடி நான் உங்களெல்லாம் பார்த்தேன்னு நினைக்கிறேன். ஸோ அதான் சார் சொன்ன மாதிரி வந்து கன்சிஸ்டண்ட்டாக ப்ரிப்பேர் பண்ணணும். அப்படி பண்ணால் மட்டும்தான் நம்ம வந்து சக்ஸஸ்க்குள்ளே போக முடியும். ஒரு நாளைக்கு 10 மணி நேரம் அப்படின்றது உங்களுடைய இலக்கு அப்படின்னா, அன்னைக்கு அது வந்து முடியல, ஏதோ ஒரு வகையில் வந்து ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்குது, வீட்டில் குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லை, இல்லை பேரண்ட்ஸ்க்கு உடம்பு சரியில்லை, ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் போகணும், சம்திங், அப்பயும் நீங்கள் ஒரு 5 மணி நேரமாவது படிச்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த லைன்லேயே இருக்கீங்கன்னு அர்த்தம். ஆனால் வந்து எனக்கு சுச்சுவேஷன் வந்து ஒரு காரணம் காமிச்சு இல்லை இல்லை இன்னைக்கு விட்டுறலாம் நாளைக்கு படிச்சுக்கலாம் அப்படின்னு நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா அது வந்து நீங்கள் பேக் போகிறதுக்கான அந்த ஒரு விஷயம். அதான் வந்து இது கன்சிஸ்டண்ட்டாக படிங்க. டெய்லியுமே வந்து இவ்வளோ மணி நேரம் படிக்கணும் அப்படின்றத வந்து உங்கள் மைண்ட் செட்டில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஷெட்யூல் போட்டு படிங்க. ஸோ நான் வந்து 2019 27A batch, அந்த பேட்ச்ல நான் ஜாயின் பண்ணுறப்போ நிறைய பேர் இருந்தாங்க. எங்களுக்கு வந்து ஆக்சுவலாக இந்த மாதிரி இடம்லாம் பத்தாம சார் வந்து எங்களுக்கு மூவேந்தர் அரங்கம் அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாரு கிளாஸஸ் போடுறதுக்கு. மூவேந்தர் அரங்கம் யாராவது போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ரொம்ப பெருசு, இது மாதிரி ஒரு டபுள் டைம் இருக்கும். ஸோ அவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்க நான் ஜாயின் பண்ணும்போது. எல்லாரும் சேர்ந்து அந்த யூனிட் 8 யூனிட் 9 டாபிக்லாம் அப்போ தான் வந்துச்சு. ஸோ அந்த யூனிட் 8 யூனிட் 9 டாபிக்லாம் வந்து சென்னையிலேருந்து நியூ ஸ்டாஃப்ஸ்ன்றதை விட ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டாஃப்ஸ் அப்போலோலலாம் எடுக்கிறவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்தார் சார். ஏன்னா யூனிட் 8 யூனிட் 9 வந்து பெரிய ரோல் ப்ளே பண்ண போகுது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு நாங்கள் ஜாயின் பண்ணும்போது. அப்போ அந்த யூனிட் 8 யூனிட் 9க்காக வந்து எல்லாரையும் ஒன்றா வச்சு ஒரே இதுதானே எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுப்பாங்க. அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. ஆனால் வந்து அதில் ஒரு 10 பேர்த்த கூட என்னால் இப்போ வரைக்கும் பார்க்க முடியல, நான் தொடர்ந்து படிச்சுட்டு இருக்கும்போது. ஸோ அதுதான் நீங்கள் இறங்கி இந்த இடத்துக்கு வந்துட்டோம், இதுதான் நம்மளுடைய என்ன சொல்றது எய்ம் அப்படின்னு நீங்க வந்துட்டீங்கன்னா அதுல இருந்து தடம் மாறவே கூடாது. இதுல எய்ம உள்ள வந்துட்டீங்க, அது ஒரு வருஷம் ஆகலாம். சார் சொல்ற மாதிரி ஒரு வருஷம் போதும். ஏன்னா நாங்க வந்து 2019ல உள்ள வந்தோம். ஆனா அது என்ன ப்ராப்ளம்னா 20ல 21ல கொரோனா, அப்ப வந்து சுத்தமா வந்து நோட்டிபிகேஷனே இல்லாததுனால எங்களுக்கு 22ல தான் ஆப்பர்ச்சுனிட்டியே வந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்க வந்து அடுத்தடுத்து மூவ் ஆன் ஆகணும். இருந்தீங்கன்னா குரூப் 1 எழுதலாம், குரூப் 4 எழுதலாம், குரூப் 2 எழுதலாம். ஸோ 3ல ஏதோ ஒன்று கண்டிப்பா கிளிக் ஆகும். கண்டினியூஸா கன்சிஸ்டண்டா படிச்சுக்கிட்டே இருங்க. எந்த சிலபஸ்லயும் மாற்றம் இல்லை, மூணுக்கும் ஒரே மாதிரி தான். ப்ரிப்ரேஷன் லெவல் மட்டும்தான் மாறும். ஸோ இங்க பொறுத்த வரைக்கும் துரை சார் வந்து எப்பவுமே நம்மளுக்கு வந்து குரூப் 1 லெவலுக்கு தான் கிளாஸே கொடுப்பாரு. எந்த இடத்துலயும் வந்து இந்த மாதிரி வந்து ஹைஃபையா ரொம்ப வந்து உங்களுக்கு ரொம்ப புரிதல் அதிகமான இது யாருமே கொடுக்கறது இல்லை. பட் எங்களுக்கெல்லாம் எப்படி வந்து மெயின்ஸ் சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னா, ஒரு டாபிக் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு நானோ டெக்னாலஜி பத்தி அப்படின்னா அதை பேஸ் பண்ணி 4 கொஷின், அது 15 மார்க் அளவுக்கு எங்களுக்கு வந்து எங்களோட சார் கொடுத்துருவாரு. கொடுத்ததுல 6 மார்க்கும் என்னால் எழுத முடியும், அதுல 10 மார்க்கும் 12 மார்க்கும் எழுத முடியும், 15 மார்க்கும் என்னால் எழுத முடியும். ஸோ அந்த அளவுக்கு வந்து டீப் நாலேஜ் வந்து நம்மளுக்கு கிடைக்கும் போது அதை எப்படி நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்றது இருக்கு இல்லைங்களா. ஸோ நம்மளுக்கு எல்லா வாய்ப்பும் வந்து எல்லாமே வந்து இங்கே கொடுக்குறப்போ அதை நம்ம எப்படி அதை யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறது தான் இங்கே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா நாம எல்லாமே கிடைக்கிற இடத்துல இருந்து தோத்துட்டோம்னா அதை விட ஒரு தப்பு வேற எதுவுமே கிடையாது. ஸோ அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சுரேஷ்லலாம் அப்படிதான் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நான் அப்ளிகேஷன் போட போனேன். PRELIMS கிளியர் பண்ணோன்னா நம்ம சில சர்டிஃபிகேட்ஸ் அப்லோட் பண்ணணும். ஸோ அப்போ போனப்போ அங்கே இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட மீட் பண்ணப்போ நான் பேசி தெரிஞ்சுக்கிட்டது. ஸோ அப்போதான் நினச்சேன், இவ்வளோ நம்மளுக்கு ஸ்பூன் ஃபீட் பண்ணுறாங்களா நம்மளோட அகாடமியில அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அளவுக்கு அவங்க வந்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்றப்ப நாம திருப்பி இவங்களுக்கு என்ன கொடுக்க போறோம், ஒண்ணுமே கிடையாது. அட்லீஸ்ட் நம்ம ஃபேமிலி நம்மளை இங்க அனுப்பிச்சிருக்கிறதுக்கு நாம வந்து எவ்வளோ பெட்டரா வந்து அவங்களுக்கு ரிசல்ட்டை கொடுத்து, அண்ட் சாருக்கு வந்து ஒரு பெருமை என்ன, என் ஸ்டூடெண்ட் ஒருத்தங்க பாஸ் ஆயிட்டாங்க, அவங்க வந்து இன்னைக்கு வேலைக்கு போறாங்க. அதை தாண்டி நம்ம அகாடமிக்கு நம்ம ஒண்ணுமே பண்ண போறது கிடையாது. அதனால நீங்க உங்களுடைய லைஃப்பை வந்து எப்படி பெட்டர் ஆக்குறது அப்படின்னா இருக்கிற ஆப்பர்ச்சுனிட்டிஸ், இருக்கிற கிளாஸஸ், இருக்கிற எல்லா டெஸ்ட்டையும் ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணி அதை வந்து எப்படி நீங்க எழுதி உங்களுடைய மார்க்கை வந்து எப்படி நீங்க வந்து உங்களை நீங்களே கம்ப்ளீட் பண்ணுங்க. இங்க வந்து ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்தவங்க வந்து சார் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்த எல்லாருமே வந்து வேலைக்கு போறது கிடையாது. ஆனா தொடர்ந்து 80 மார்க்கே நீங்க எடுத்துட்டு வந்தீங்க எல்லா டெஸ்ட்லயும், நீங்க 100 அட்டைன் பண்ணவே வேணாங்க. நீங்க 80 மார்க் எடுக்கிறீங்க, அந்த 80ல இருந்து 81 ஆகுறீங்க, 81ல இருந்து 82 ஆகுறீங்க, 82ல இருந்து 83 ஆகுறீங்க. டெய்லி டெஸ்ட் மார்க்கை நீங்க நோட் பண்ணி வைங்க. ஸோ உங்களுடைய கிராஃப் வந்து இம்ப்ரூவ் ஆகுதா குறையுதா அப்படின்னு பாருங்க. அதுலயே தெரிஞ்சிடும் நீங்க விக்டரிக்கு போயிட்டு இருக்கீங்களா இல்ல லூசர் ஆக போறீங்களா அப்படின்றது. ஸோ நீங்க டெய்லியும் டெஸ்ட் எழுதும் போது 80 மார்க் எடுத்தீங்கன்னா அந்த 80 கன்சிஸ்டன்டா நீங்க கொண்டு வந்தீங்கன்னாவே நீங்க கண்டிப்பா வந்து சக்சஸை வந்து அட்டைன் பண்ணிடலாம். இங்க ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கிறது, செகண்ட் மார்க் எடுக்கிறது அதெல்லாம் யாரையுமே நீங்க வந்து பார்க்க வேணாம். உங்க மார்க்கை நீங்க பீட் பண்ணிட்டே வரீங்களா, உங்களுடைய ரைட்டிங் வந்து பெட்டர் ஆயிட்டு வருதா, உங்களுடைய சப்ஜெக்ட் நாலேஜ் இம்ப்ரூவ் ஆகுதா, அதை மட்டும் பாருங்க. மத்தவங்க அவங்க எடுக்கிறாங்க இவங்க எடுக்கிறாங்க நாளைக்கு அந்த லாஸ்டா ரிசல்ட்ல யார் வர போறாங்கன்னு யாருக்கு தெரியும்? ஸோ அதெல்லாம் பார்த்து எதுவும் திங்க் பண்ண வேணாம். நீங்க கம்ப்ளீட்டா இறங்கிட்டோம், ஜெயிக்கணும், அது மட்டும் உங்களோட மோட்டிவ்ல இருக்கணும். அதை மட்டும் நோக்கி நீங்க போயிட்டே இருங்க. அண்ட் சுத்தி இருக்கவங்க யாரும் உங்களை வந்து மோட்டிவேட் பண்ணி நீ படிக்கிற பண்ற அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. இன்னும் இவ்வளவு பெருசாயிட்டா இன்னும் வேலைக்கு போகலன்னு தான் திட்ட போறாங்க. ஸோ அடுத்தவங்களோட தாட்ஸ் நம்மளுக்கு வேணவே வேணாம். ஸோ சார் இருக்காரு, சார் உங்களை ரிப்பீட்டடா மோட்டிவேட் பண்ணுவார். எங்களுக்குலாம் வந்து தினமுமே கிளாஸ்க்கு வந்துருவாரு. 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ் பேசாம எங்களை அனுப்பிச்சதே கிடையாது. நாங்கள் மெயின்ஸ் ஜாயின் பண்ணதுல இருந்து டில் லாஸ்ட் டே நீங்க எப்படி டெஸ்ட் எழுதணும், எப்படி ரிலாக்ஸ் ஆகணும், எப்படி யோகா பண்ணுங்க, அதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருப்பாரு. ஸோ இவ்வளோ வந்து ஸ்பூன் ஃபீடுன்றதை விட நம்மளை தட்டி கொடுத்து தட்டி கொடுத்து கொண்டு போறதுக்கு வேற எந்த அகாடமியும் கிடையாது. ஸோ இந்த இடத்துக்கு நீங்க வந்திருக்கீங்கன்னா அதுவே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னை பொறுத்த வரைக்கும் பிளஸட். உண்மையாவே நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டாதான் இங்க வர முடியும். காரணம் என்னன்னா, ஒரு மணி மைண்டடா இல்லாம பிள்ளைங்க வந்து நல்லா வந்து வரணும் அப்படின்னு நினைச்சு பண்றது. Because இங்க நம்மளுடைய ஃபீஸுமே வந்து பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு lowest in Salem, not only in Salem, ஓவராலா பாத்தீங்கன்னாலுமே நம்ம அகாடமி மாதிரி யாருமே வந்து ஃபீஸ் கன்செஷன் கொடுக்கறதோ இல்லை. இப்போ நாங்கெல்லாம் வந்து ப்ரிலிமினரி வந்து கிளியர் பண்ணதுனால இங்கே நாங்கள் தொடர்ந்து படிச்சதுனால எங்களுக்கு ஃபீஸ் கன்செஷன் கொடுத்தாரு சார். ஸோ நாங்கள் படிச்ச அந்த அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் அப்போலோலாம் படிச்ச எங்களுக்கு கம்பேர் பண்ணுறப்போ ஒரு 25% கூட கிடையாது. ஸோ ப்ரிலிம்ஸ் படிக்கும்போது வந்து யூஸ்வலாக நீங்கள் வந்து நல்லா வந்து ஃபஸ்ட்டு ஒவ்வொரு டாப்பிக்கையும் நல்லா மைண்டில் வந்து வச்சுக்கோங்க. அதாவது உங்களுக்கு சிலபஸ் வந்து இங்கே இருக்கணும். எப்போ எழுப்பி கேட்டாலும் என்ன சிலபஸ், இப்போ ஜியாகிரபி என்ன அப்படின்னு கேட்டால் நீங்கள் சொல்லணும். Because syllabus யாருக்கு நல்லா தெரியுதோ அவங்களுக்கு உள்ளார அட்லீஸ்ட் வந்து என்ன இருக்குன்ற அந்த நாலேஜாவது தெரியும் அப்படின்றது தான் வந்து ஆக்சுவலான ஃபேக்ட். நம்மளுக்கு சிலபஸே தெரியாம நம்ம உட்காந்து கிளாஸ் அட்டன் பண்ணிக்கிட்டே இருந்து என்ன யூஸ் சொல்லுங்க. ஸோ சிலபஸ் அப்படிங்கிறது நம்மளோட லேபிள் மாதிரி. ஸோ அது வந்து நம்மளுக்கு தெரியல அப்படின்னா உள்ள போய் நீங்க எவ்வளோ புக்ஸ் படிச்சிருந்தாலும் அதோடைய அந்த டேட்டாஸ் வந்து எந்த, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு கொஷின் நீங்க வந்து டெஸ்ட் வைக்கிறாங்க, கம்பைன்டு ஃபுல்லா எல்லாமே ஆல் ஓவர் எல்லா டாபிக்கும் கவர் பண்ணி ஒரு டெஸ்ட் வைக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம். அதுல இந்த டாபிக் எங்கேருந்து வந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியலன்னா அது எவ்வளோ பெரிய ஒரு தப்பு நம்ம மேல. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஸ்டார்டிங்ல இருந்தே வந்து ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணி படிக்க ஆரம்பிங்க, கன்சிஸ்டண்டா படிங்க. அப்படி படிக்கும்போது கண்டிப்பா வந்து நீங்க வந்து அச்சீவரா தான் இருப்பீங்க. இப்படி அதான் இப்ப அங்க இருந்து இருக்கக்கூடிய நீங்க இங்க வந்து பேசக்கூடிய ஆளா மாற முடியும். மாறணும் அப்படின்னா கன்சிஸ்டண்டா ப்ரிப்பேர் பண்றதுதான். ஒரு நாள் கூட விடாதீங்க. அதே மாதிரி இன்னைக்கு நம்ம மார்க் குறைஞ்சிருச்சு அப்படின்ட்டு வந்து ரொம்ப சோகமா அதெல்லாம் இல்லை, அடுத்த டெஸ்ட் நான் அடிச்சு காமிக்கிறேன் அவ்வளவுதான். அந்த மாதிரி நீங்க யோசனை பண்ணி பண்ணி தினமும் படிக்க ஆரம்பிச்சீங்க. இங்க வந்து ப்ராப்பர் ஷெட்யூல் கொடுப்பாங்க, ஒரு கசாமுசான்லாம் இருக்காது. ப்ராப்பரா சார் வந்து இந்த டாபிக் இப்படி இப்படி அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து பிளான் பண்ணி நம்மளுக்கு வந்து ஒரு செட் ஆஃப் ஷெட்யூல் கொடுக்கும்போது அந்த ஷெட்யூலை நீங்க அதை ப்ராப்பரா ஃபாலோ பண்ணா போதும். எக்ஸ்ட்ரீமா வந்து நீங்க சார் சொன்ன மாதிரி வந்து நீங்க 60% மார்க் வாங்குனீங்கன்னா நீங்க வந்து செலக்டட். அப்படி இருக்கும்போது நம்மளால அந்த 60% கூட எடுக்க முடியாதா?
எடுக்க முடியுமா முடியாதா? முடியும். ஸோ அவ்வளோ வந்து நீங்க படிச்சாலும் உங்களுக்கு தெரிஞ்சது அங்க வந்துற போது கண்டிப்பா வந்து உங்களுக்கு அதை அட்லீஸ்ட் உங்க மைண்ட்ல போணுச்சு அப்படின்றதால உங்களுக்கு அங்க தெரியணும்னா அப்ப கன்சிஸ்டண்டா ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாதான். ரிப்பீட்டடா நீங்க படிச்சுட்டே இருந்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்து உங்க மூளையில ஸ்டோர் ஆயிடுச்சுன்னா அது எப்ப தேவைப்படுதோ அப்ப எடுத்து கொடுத்துரும். நீங்க அதை வந்து ஒரு மாசத்துக்கு முன்னாடி கூட படிச்சிருக்கலாம், ஆனா வந்து இன்னைக்கு டெஸ்ட் பேப்பர்ல பார்த்தோன்னு உங்களுக்கு அது தெரியும். காரணம் என்ன, நீங்க ஆல்ரெடி அதை வந்து ஒரு 4-5 வாட்டி படிச்சிருப்பீங்க. ஸோ ரிப்பீட்டடா படிச்சா மட்டும்தான் மைண்ட்ல வந்து ஸ்டோர் ஆகும். ஆனா நீங்க வந்து ஒரு தடவை படிச்சிட்டோம் அவ்வளவுதான் இது போதும் அந்த மாதிரிலாம் நீங்க நினைச்சிட்டீங்க அப்படின்னா திருப்பி ஒரு மாசம் கழிச்சு பாக்குறப்போ ஒண்ணுமே தெரியாது அது. ஸோ கண்டினியூஸா திருப்பி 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 இப்போ நம்ம ஷெட்யூல் போடும்போதே பாருங்களேன், ஃபர்ஸ்ட் வந்து ரெண்டு ரெண்டு டாப்பிக்காக போடுவாங்க, அப்புறம் மூணு மூணு டாபிக், அப்புறம் ஒரு ஃபுல் ஃபுல் சப்ஜெக்டா. அது எதுக்காக அப்படின்னா ரிப்பீட்டடா நீங்க அந்த ஒரே டாபிக்கை திருப்பி திருப்பி பார்த்துட்டு வரும்போது உங்களுக்கு கண்டிப்பா அது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான்.